अस्मद्गुरुसमारम्भां யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏகழ்வாறுமுய்ய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. ஆழ்வார்களேத்தம் அருளிச் செயலேத்தம் தாழ்வாதுமின்னி அவைதாம் வளர்த்தோர் ஏகழ்வாறுமுய்ய அவர் செய்தம் வியாக்கியைகள் உள்ளதெல்லாம் வையமறியப் பகர்வோம் வாய்ந்து. கண்ணபிரானை தொட்டிலே இட்டு தாலாட்டுகின்ற யசோதை அவனை என்னவெல்லாம் சொல்லி தாலாட்டினாளோ அதே வார்த்தைகளை கொண்டு அருளி செய்வதாக பெரியாழ்வார் இந்த மாணிக்கங்கட்டி என்கிற திருமொழியிலே பல பல பாசுரங்களாலே கண்ணனை தாலாட்டுகின்றார். அப்படி தாலாட்டுகின்ற பொழுது தேவர்கள் பண்ணின கிஞ்சித்காரத்தை எல்லாம் தெரிவிக்கிறார். யார் யார் என்னவென்று கொண்டு வந்து சமர்ப்பித்தார்கள். பிரமன் கொண்டு வந்தான், அதே போல ருத்ரன் பரமசிவன் கொண்டு வந்தான், அதற்கு மேலே மற்ற தேவர்களும் கொண்டு வந்து கொடுத்தார்கள், இன்னும் குபேரன் கொண்டு வந்து கொடுத்தான் என்று இதையெல்லாம் வரிசையாக தெரிவித்துக் கொண்டே வந்தார். இப்பொழுது வருணன் கொண்டு வந்து கொடுத்ததை தெரிவிக்கிறார். வருணன் என்கிற தேவதை அவன் என்ன காரியம் பண்ணினான் என்னால் அவன்தான் மழைக்கு கடவுள் அல்லவா? மழைக்கு கடவுள் மட்டுமல்ல, அவன்தான் சமுத்திரத்திற்கு அதிபதி என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகுந்த தண்ணீர் இருக்கிற இடமான சமுத்திரம், அதற்கு அதிபதி அந்த வருணன். ஆகையினாலே அவன் என்ன பண்ணுகிறான்னா அந்த சமுத்திரத்திலே கிடைக்கக்கூடிய பொருளையே கொண்டு வந்து கொடுக்கிறான். என்ன கொடுக்கிறான் என்னால்,
ஓதக்கடலில் ஒளிமுத்தினாரமம் சாதிப்பவளமம் சந்தச்சரிவளையம்.
மாதக்கவென்னே வருணன் விடுதந்தார் போதைச் சுடர் முடியாய் தாலேலோ சுந்தரத் தோழனே தாலேலோ.
வருணன் என்ன வந்து கொண்டு வந்து கொடுத்தான் என்னால் ஓதக்கடலின் ஒளிமுத்தின் ஆரமும் என்று தெரிவிக்கின்றார். அதாவது முத்து என்கிறது கடலிலே தான் கிடைக்கக்கூடியது, வேறெங்கும் கிடைக்காது. சாதாரணமாக ரத்தினங்கள் எல்லாம் கூட கடலிலே கிடைக்கிறது என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் அந்த ரத்தினங்கள் வெளியிலே மலைகளிலேயும் கூட கிடைக்குமா. ஆனால் முத்து என்கிறது அது கடலிலே தான் கிடைக்கும். அது அதாவது மழைத்துளிகள் அந்த சிப்பியிலே விழுந்து அவை முத்தாக ஆகின்றன என்று சொல்லுகின்றார்கள். ஆகையினாலே மிகவும் அருமையான முத்து என்னால் அது இந்த வருணனிடத்திலே தானே இருக்கும். வருணன் தானே சமுத்திரத்துக்கு அதிபதி. ஆயினால அவன் என்ன செய்தான், ஓதக்கடலின் ஒளிமுத்தினாரமும். ஓதக்கடல் என்னால் நன்ற ஓசை எழுப்புகின்ற கடல், எப்பொழுதும் கோஷித்துக் கொண்டிருக்கிற கடல், அந்த கடலில் இருக்கக்கூடிய முத்தினுடைய ஒளி என்கிறார்.
நல்ல முத்தா இருந்தால் அதை இருட்டிலே நாம் வைத்துக் கொண்டு பார்த்தால் கூட அப்படியே வைரம் போலே பிரகாசிக்குமா. அதுதான் முத்துக்கு உண்டான தனிச்சிறப்பு. அப்படிப்பட்ட ஒளிமுத்து, அந்த ஒரு முத்து அல்ல, அந்த முத்தாலே செய்யப்பட்ட ஒரு பெரிய ஹாரம், முத்து வடம் என்று சொல்லும்படியான ஒரு முத்து மாலை, அதை கொண்டு வந்து கொடுத்தானாம் வருணன். ஒளிமுத்தினாரமும், அதற்கு மேலே சாதி பவளமும், கடலிலே தானே பவளமும் கிடைக்கிறது, வேறெங்கும் கிடைக்காது. ஆயினாலே சாதி பவளமும் சந்த சரிவளையும், ஆஹா கையிலே அணியக்கூடிய வளை, அது தோள்வளை என்றும் சொல்லலாம் அல்லது முன்கை வளை என்றும் சொல்லலாம். இப்படி முத்தையும் பவழத்தையும் சேர்த்து பதித்த வளைகள் என்றும் நாம் கொள்ளலாம். இதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தவன் ஆறுனா வருணன் கொடுத்தான். எப்படி கொடுத்தான்? மாதக்கவென்று வருணன் விடுதந்தான். மாதக்க என்னால் மிகவும் பெரியதாய் இவைகளெல்லாம் இவனுக்கு தகுதியானவை. ஒரு ஆபரணத்தை எல்லாம் அணிய வேண்டும் என்றால் கூட அதற்கும் கூட ஒரு தகுதி வேண்டும் அல்லவா? அந்த தகுதி இந்த கண்ணனாகிற குழந்தையினிடத்திலே இருக்கிறது என்பதை அவன் நன்றாக உணர்ந்து அவன் கொண்டு வந்து கிஞ்சித் கரித்தானாம். ஆ தேவர்களெல்லாம் தங்கள் தங்கள் சக்திக்கு ஏற்ப தங்களாலே எது முடியுமோ அதை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். இங்கே வருணன் தன்னிடத்திலே இருக்கக்கூடிய வஸ்துக்களையே கொண்டு வந்து இப்படி கொடுத்தான். முத்தாலே ஆன மாலை என்ன, அந்த பவழங்களாலான சரிவளை என்ன, இதையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தான். ஆகினாலே சோதி சுடர் முடியாய் தாலேலோ சுந்தரத்தோழனே தாலேலோ, சோதி சுடர் முடியாய் என்னால் நன்றாக பிரகாசிக்கின்ற சுடர் முடியை உடையவனே. எதற்காக இங்கே சொல்லப்படுகிறது என்றால், இந்த வருணன் கொண்டு வந்து இவற்றையெல்லாம் சமர்ப்பித்தான் என்றாலும் கூட அந்த வருணனுக்கும் மேம்பட்டவன் இவன் அல்லவா பகவான். அந்த அவனுடைய முடி ஆதிராஜ்யம் புவன புவனானாம், அது எம்பெருமான் அந்த ஆதிராஜ்ய சூச்சகமான அந்த திருமுடி அத்தனை லோகங்களுக்கும் இவன் தான் அதிபதி என்ன அவனை காட்டி கொடுக்கிறதே அந்த திருமுடிதானாம். ஆயினாலே அந்த ஈசத்தே பிசுனையன் கிள தவ மௌலிகி என்கிறார் கூரத்தாழ்வான். ஆயினாலே அப்படி சோதி சுடர் முடியாய். அதற்கு மேலே சுந்தர தோழனே, அந்த தோளை எதற்காக சொல்லுகிறார் என்னால் வருணனுக்கு ஞாபகப்படுத்துகிறார் போலே. இல்லையா, சமுத்திரத்தை தன்னுடைய ஆயிரம் தோளால் அலைகடல் கடைந்தவனார் என்னால் இதே எம்பெருமான் தானே. ஆயினாலே தன்னை கடைந்த எம்பெருமானுக்கு தானே ஓடி வந்து இப்படிப்பட்ட வஸ்துக்களை அவன் கொண்டு வந்து கொடுக்கிறான் என்பதையும் நாம் உணர வேண்டும் என்பதற்காக சுந்தரத்தோழனே தாலேலோ என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். இதற்கு அடுத்த பாசுரத்திலே பரமபதத்திலே இருக்கின்ற பெரிய பிராட்டியார் அவளும் கொண்டு வந்து இங்கே இவனுக்கு சில வஸ்துக்களை சமர்ப்பிக்கிறாளாம். பரம பெரிய பிராட்டியார் எம்பெருமான் அவதரித்தால் கூடவே பிராட்டியும் அவதரிப்பாள் அன்றோ என்னால் அப்படி அவதரிப்பாள் என்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் இப்பொழுதுதான் கண்ணனாகிற குழந்தை பிறந்திருக்கிறபடியினாலே அவனை மனம் புரிந்து கொள்வதற்காகவே இன்னும் சில நாள் கழித்தன்றோ அந்த பிராட்டி வந்து பிறப்பள். ஆயினாலே அப்படிப்பட்ட பிராட்டி பரமபதத்திலே என்றோ இருக்கிறாள். இப்பொழுது அங்கிருந்து இவனுக்கு பரிசல்களை அனுப்புகிறார்களாம். மற்ற தேவதைகளை எல்லாம் எம்பெருமானுக்கு ஆபரணங்களையும் அணிகலன்களையும் அனுப்பினார்கள். ஆனால் எம்பெருமானுக்கு மிக மிக உகந்தது எது என்பது அந்த பிராட்டி ஒருத்திக்குத்தானே தெரியும். ஆயினாலே எம்பெருமான் மிக உகந்த பரிசாம் ஒன்று அத்தை அந்த திருமகள் அனுப்பிச்சு வச்சாளாம். அது என்ன பரிசு என்பதை பாசுரத்தை கொண்டு பார்ப்போம்.
காணார் நருந்துழாய் கை செய்த கண்ணியம் வானார் செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும்.
தேனார் மலர் மேல் திருமங்கை போத்தந்தார் போனேல் அழேல் அழேல் தாலேலோ குழந்தை கிடந்தானே தாலேலோ.
என்ன கொடுத்தாள் பெரிய பிராட்டியார் என்னால் எம்பெருமானுக்கு மிக மிக உகந்தது இந்த பொன்னாலான ஆபரணங்கள் அல்லவா. பின்ன எது உகந்ததுன்னு கேட்டா அவன் மிக மிக மகிழ்ந்து ஏற்றுக்கொள்வது நாம் அன்றாடம் சமர்ப்பிக்கின்ற புஷ்பங்களைத்தான். அதிலும் உயர்ந்த புஷ்பமாக திருத்துழாய் என்று சொல்லப்படுகின்ற அந்த துளசியைத்தான் அவன் மிக மிக விரும்புகிறான் என்று புராணங்கள் எல்லாம் தெரிவிக்கின்றன. கிருஷ்ணாவதாரத்திலே பின்னாலே கூட என்ன நடந்தது என்னால் இவனே ஒரு மாலாக்காரருடைய கிரகத்திற்கு சென்று எனக்கு மாலை வேண்டும் என்று கேட்டான் என்று சொல்லி இருக்கிறதோ இல்லையோ, உடனே அவனும் கூட பிரசாத பரமோ நாதோ மம கேகமுபாகத்தோ என்று இப்படி மாலையை கேட்டுக்கொண்டு என்னுடைய இல்லத்திற்கே வந்து விட்டீர்களே என்று அவன் மகிழ்ந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகையினாலேதான் நம்முடைய ஆழ்வார்களிலே பெரியாழ்வாரும் சரி, தொண்டரடிப்பொடி ஆழ்வாரும் சரி, எம்பெருமானுக்கு நந்தவன கைங்கரியங்கள் புஷ்பமாலை கட்டி சமர்ப்பிக்கிற கைங்கரியத்தை பண்ணினார்கள். அதே போல ஆச்சாரியரிலே ஒருத்தரான திருமலை அனந்தாழ்வான் அவரும் எம்பெருமானுக்கு புஷ்பம் சமர்ப்பிக்கிற கைங்கரியத்தை பண்ணினார். ஏனென்றால் அந்த பூக்களைத்தான் எம்பெருமான் மிகவும் விரும்பி ஏற்றுக்கொள்ளுகிறான் என்று இந்த விஷயம் அது பிராட்டிக்கு நன்றாக தெரியும் அல்லவா. அதனால அவள் என்ன பண்ணினாள், காணாறு நறுந்துழாய் கை செய்த கண்ணியும். ஆஹா, நல்ல காட்டிலே ஏற்பட்ட துளசியாம், அதுவும் நறுந்துழாய், அந்த நல்ல நறுமணம் மிக்க திருத்துழாய், அது கை செய்த கண்ணி என்னால் தன்னுடைய கையாலே தொடுத்த கண்ணி மாலை. இந்த திருத்துழாயை இப்படி வெறும் உதிரியாக கொடுக்காமல் அழகான மாலையாக தொடுத்து கொடுத்தாளாம். அதற்கு மேலே வானாறு செழுஞ்சோலை கற்பகத்தின் வாசிகையும். அங்க கற்பக மரம் இருக்கும் அல்லவா அந்த மேல் லோகங்களிலே, அந்த கற்பக மரத்தினுடைய அந்த பூக்களை எல்லாம் பறித்து அதையும் ஒரு மாலை, வாசிகை என்னால் ஒரு மாலை, அதையும் மாலையாக ஆக்கினாள். அது இரண்டையும் அந்த இரண்டையும் கொண்டு என்ன பண்ணினாள்னா தேனாறு மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள். தேன் பெருகுகின்ற மலர் மேலே வசிப்பவளான அந்த தாமரை பூவிலே வசிப்பவளான பெரிய பிராட்டியார் அவள் போத்தந்தாள், அவள் கொடுத்து அனுப்பினாள். இன்னும் அவள் பூமிக்கு வரவில்லையே, இன்னும் அவள் இந்த அவதாரத்திலே கிருஷ்ணாவதாரத்திலே அவள் ருக்மிணி பிராட்டியாக வந்து அவதரிக்க வேண்டும், அதற்கு இன்னும் காலம் வரவில்லை. அதனால இன்னும் பரமபதத்திலே இருக்கிறாள் அல்லவா. அவள் என்ன பண்ணினாள், அங்கேருந்து திருத்துழாய் மாலையையும் அந்த கற்பகப்பூ மாலையையும் இவனுக்கு தொடுத்து அனுப்பி வைத்தாளாம். தேனாறு மலர் மேல் திருமங்கை போத்தந்தாள் கோனே அழேல் அழேல் தாலேல. கோனே என்னால் அவளுக்கும் கோன், அவளுக்கும் நாயகன் ஆறு, அந்த பெரிய பிராட்டியாருக்கு நாயகன் இவன்தான். இவனை பார்த்து அழேல் என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன என்னால் பிராட்டியை ஞாபகம் ஊட்டினால் ஐயோ அகலகில்லே நிறையும் என்கிற பிராட்டி அவளை விட்டு பிரிந்து இப்படி பூமிக்கு வந்து விட்டோமே என்று அவன் அழுகிறான் போலே. ஆகையினால அவனை அழேல் அழேல் தாலேலோ. ஆனால் எப்பொழுதும் அவனை விட்டு பிரிவதில்லை என்பது வேறு விஷயம். இருந்தாலும் அவதாரங்களிலே பிரிவது போன்ற நிகழ்ச்சியும் உண்டல்லவா. என்ன சொல்லுகிறார், குடந்தை கிடந்தானே தாலேலோ. திருக்குடந்தை என்கிற திவ்யதேசத்திலே எழுந்தருளி இருக்கின்ற எம்பெருமானே என்று அந்த ஆறாவது பெருமான் அவன்தான் எப்பொழுதும் பிராட்டியை பிரியாமல் இருப்பவன் என்பது நம்மாழ்வார் கூட நான்கு திருவாய்மொழிகளே சரணம் புகுந்தார் எம்பெருமானிடத்திலே. ஆனால் அந்த திருவாய்மொழிகளிலே ஓரிடத்திலேயும் பிராட்டியை பற்றின பிரஸ்தாபம் இல்லவே இல்லை. ஆனால் பிராட்டியை முன்னிட்டு கொண்டுதானே சரணாகதி பண்ண வேண்டும். ஒரே ஒரு பாசுரம் இந்த திருக்குடந்தை பதிகத்திலே மட்டும் குடந்தை திருமாலே என்றார். ஆக குடந்தை திருமாலே என்று சொன்னபடியினாலே பிராட்டியையும் சொன்னார் என்று நாற்பது பாசுரங்களுக்குள்ளே இந்த ஒரு பாசுரத்தில்தான் திரு என்கிறவளுடைய பிரஸ்தாபம் நம்மாழ்வாராலே செய்யப்பட்டிருக்கிறது. இங்கேயும் கூட பெரியாழ்வார் தேனார் மலர் மேல் திருமங்கை என்று சொன்ன உடனே அந்த குடந்தையை ஞாபகப்படுத்துகிற குடந்தை பெரியாழ்வாராலே முதன் முதலிலே மங்களாசாசனம் செய்யப்பட்ட திவ்ய தேசத்து எம்பெருமான் என்று சொன்னால் அது இந்த திருக்குடந்தை எம்பெருமானைத்தான் என்று நாம் கொள்ளலாம். அப்படிப்பட்ட குடந்தை கிடந்தானே தாலேலோ என்று குடந்தையிலே எப்படி சயனித்து கிடக்கிறானோ அதே போலவன்றோ இங்கே தொட்டிலிலேயும் சயனித்துக் கொண்டு கிடக்கிறான் அவனை தாலேலோ என்று இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். இதற்கு மேலே அடுத்த பாசுரம், அதிலே மற்றொரு பரிசு, அதை கொடுத்தவர் யார் என்று பார்த்தால்
தொடுபொற்சுரிகை காம்பு கனகவளை உச்சிமணி சுட்டி உண்டாள் நிறை பொற்பு.
அச்சுதனுக்கென்னு அவையால் போத்தந்தார் நச்சு முளையுண்டாய் தாலேலோ நாராயணாழேலேலோ.
இந்த பாசுரத்திலே பூமி பிராட்டி, பெரிய பிராட்டியாரை பற்றி கீழ்ப்பாசுரத்திலே சொல்லப்பட்டதல்லவா. பெரிய பிராட்டியாருக்கு அடுத்தபடியாக எம்பெருமானுக்கு மற்றொரு பத்தினி, அவள் தான் பூமி பிராட்டி. அவள் என்ன அனுப்பி வைத்தாள் என்னால் அவள் அனுப்பி வைத்ததை பாருங்கள். கச்சொடு பொற்சுரிகை என்னால் அறையிலே அணிந்து கொள்ளக்கூடிய கச்சா, அந்த கச்சிலே சொருகக்கூடிய ஒரு சுரிகை என்னால் அதுதான் சிறிய கத்தி என்று சொன்னேன். ஆ கச்சொடு பொற்சுரிகை. அதற்கு மேலே காம்பு கனகவளை, கனவளை என்றும் பாடம் உண்டு. ஆ கனகவளை என்றால் நல்ல காம்புன்னு போல் இருக்கக்கூடிய கனகவளை, தங்கத்தாலே செய்த வளை. அதற்கு மேலே உச்சிமணி சுட்டி என்று உச்சியிலே சாத்தக்கூடியதாய் மணிகளாலே இழைக்கப்பட்ட ஒரு சுட்டி. அதற்கு மேலே ஒண்டாள் நிறை பொற்பூ, நல்ல அழகிய தாளையுடைய பொன்னாலே ஆன புஷ்பம் என்றார். அவள் வெறும் மலர்களை சமர்ப்பித்தாள் பெரிய பிராட்டியார். பூமி பிராட்டி பொன்னாலான புஷ்பங்களை சமர்ப்பித்தாள், சொர்ண புஷ்பங்களையே கொண்டு வந்து கொடுத்தாள் என்று இத்தனையும் சொல்லுகிறார். இப்படி உச்சிமணி சுட்டி ஒண்டாள் நிறை பொற்பு இதெல்லாம் யாருக்காக கொடுத்தாள்னால் அச்சுதனுக்கு என்று. அச்சுதன் என்னால் அடியவர்களை ஒரு பொழுதும் நழுவ விடாதவன், கைவிடாதவன், அடியவர்களை வாழ்விப்பவன். அதுதான் பூமி பிராட்டிக்கு வேணும். தன்னுடைய மக்களான இந்த அடியவர்கள் அவர்களை இவன் கைவிடாதவன் என்பதனாலே தான் அவள் மகிழ்கிறாள் என்பது பல பல இடங்களிலே முக்கியமாக வராக புராணத்திலே எல்லாம் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட அச்சுதனுக்கு என்று அவனியாள், அவனியாள் என்னால் பூமிக்கு அந்த அதிபதியாயிருக்கக்கூடிய பூமி பிராட்டியானவள் போத்தந்தாள். நச்சு முலையுண்டாய் தாலேலோ, நச்சு முறை பூதனையினுடைய விஷத்தை உண்டவனே என்று அவனை இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறாள். அதுக்கு மேலே நாராயணாவழேல் தாலேலோ, இந்த பாசுரத்தில் அவன் நாராயணனே காட்டுகிறார். ஏனென்றால் வேதாந்தங்கள் சொல்கிற பொழுது ஹ்ரீச்சதே லக்ஷ்மி சபத்னியோ என்று அந்த நாராயணனுக்குத்தான் ஹ்ரீ என்கிற அவள் பூமி பிராட்டியும் லக்ஷ்மி என்கிற பெரிய பிராட்டியாரும் பத்தினிமார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறபடியினாலே கீழ்ப்பாசுரத்திலே அந்த திருமங்கையை சொல்லி இந்த பாசுரத்திலே அவனியாள் என்று பூமி பிராட்டியை சொன்னார். இப்படி இவர்களெல்லாம் கொடுத்தார்கள் என்று சொன்னவர் மேலே அடுத்த பாசுரத்திலும் இதை தொடர்கிறார். தொடர்ந்து அனுபவிப்போம்.
நாடு.